Hi guys, welcome back to our channel Yashmi Boja. So இந்த வீடியோவில் நம்ம ஒரு vlog தான் பார்க்க போகிறோம். துபாய் வந்துட்டு இதுதான் நான் போடுற first vlog. So morning five forty ஃபைவ்க்கெலாம் எழுந்திரிச்சிட்டேன். வெளியே பார்த்தீங்கன்னா ஃபைவ் ஃபார்ட்டி ஃபைவ்க்கே நல்லா வெளிச்சமாக இருக்குது. ஸோ எழுந்ததும் ஃபஸ்ட்டு வேலை வந்து காஃபி குடிக்கிறது தான். காஃபி குடித்தா தான் வந்து ஒரு எனர்ஜி கிடைக்கிற மாதிரி, இல்லைனா தூக்கம் வந்துகிட்டே இருக்கும். காஃபிக்கு வந்து நான் வந்து அடிக்டட்லாம் இல்லை, காஃபி எனக்கு பிடிக்காது. ஆனால் சும்மா ஃப்ளேவருக்காக லைட்டாக வந்து காஃபி பவுட்ரு சேர்த்து பால் சேர்த்து குடிப்பேன். அது பார்த்திங்கன்னா என்னோடய காஃபி வந்து பால் கலரில் தான் இருக்கும். லைட்டாக ஃப்ளேவருக்காக மட்டும் காஃபி பவுடர் சேர்த்து கொஞ்சம் குடிப்பேன். ஸோ காஃபி அப்படியே கொண்டு வந்துக்கிட்டே நம்மளோட புக்கை எடுத்துகிட்டு உட்கார்றேன். புக்கு ரீட் பண்ணிக்கிட்டே வந்து காஃபி குடிக்கிறேன். அப்போ தான் அந்த டேவே வந்து ஒரு ஃபுல்ஃபில் ஆன மாதிரி கொஞ்சம் ஹாப்பியாக இருக்கும். ஏன்னா பசங்க கூடயே நான் வந்து எந்திரிச்சேன்னா ஒரே ஹெக்டிக்காக இருக்கும். அவங்களுக்கே வந்து ஃபுல் டே ஸ்பெண்ட் பண்ணுற மாதிரி இருக்கும். ஒரு த்ரீ ஹவர்ஸ் முன்னாடி எந்திரிச்சேன் அப்படின்னா கொஞ்சம் மெடிடேட் பண்ணுறது, கிராட்டிடியூட் எழுதுறது, புக் ரீட் பண்ணுறதுன்னு காலையில் ஒரு ஒன் ஹவர் வந்து எனக்குன்னு ஸ்பெண்ட் பண்ணிவிட்டு அதுக்கப்புறமா வேலையை ஆரம்பித்தேன் அப்படின்னா கொஞ்சம் நல்லாயிருக்கும். ஏன்னா பசங்க வந்து கூடவே இருக்கிறதால ப பெரிய பாப்பாவும் வந்து ஸ்கூல் போய் ஃபைவ் மந்த்ஸ் ஆகுது. ஸோ வேலை வந்து இருந்துகிட்டே இருக்கும் ஃபுல் டே ஃபுல் டே அவங்களுக்காகவே சுற்றுற மாதிரியே இருக்கும். அதனால மார்னிங் கொஞ்சம் சீக்கிரம் எழுந்தால் தான் எனக்கும் கொஞ்சம் ஃப்ரெஷ்ஷப்பாக இருக்கும், என்னோடய மைண்டும் வந்து நல்லா பாசிட்டிவாக இருக்கும். இதே அவங்க கூடயே இருந்துச்சேன் அப்படின்னா எனக்கு ஏதோ ஒன்று டயர்டாகவே இருக்கும். அப்புறம் என்னால் வேலையே செய்ய முடியாது அன்னைக்கு, அப்படி தான் இருக்கும். அதனாலேயே சீக்கிரம் எந்திரிச்சிருவேன். என்னால் முடியலைனாலும் கொஞ்சம் சீக்கிரமாக எந்திரிச்சு அதுக்கப்புறமா ப்ரஷ் பண்ணிட்டேன்னா கொஞ்சம் தூக்கம் போயிடும். அதுக்கப்புறமா புக்கு ரீட் பண்ணால் தான் அந்த டேவே வந்து நல்லாயிருக்கும் அப்படிங்கிற மாதிரி எனக்கு ஒரு தாட்டு. ஸோ அதனால் புக் ரீட் பண்ணுறேன். ஸோ நெக்ஸ்ட்டு புக்கு ரீட் பண்ணி முடித்ததும் வந்து கிராட்டிடியூட் எழுத ஆரம்பிக்கிறேன். கிராட்டிடியூட் எதுக்காக எழுதுகிறேன் அப்படின்னா, கிராட்டிடியூட் எழுத ஆரம்பித்ததுக்கப்புறம் தான் நான் வந்து ஒரு சின்ன விஷயம் எனக்கு கிடைச்சாலும் அதை வந்து நான் பெருசாக ஃபீல் பண்ணுவேன். Thank you வந்து நிறைய thank you சொல்லுவேன். எனக்குள்ளேயே நான் வந்து பேசிக்கிட்டே இருப்பேன், இந்த சின்ன விஷயம் கிடைச்சதுக்காக கூட எனக்கு thank you அப்படின்னு சொல்லிட்டு இருக்கிறத வச்சு நிறைய சாட்டிஸ்ஃபேக்ஷனாக ஃபீல் பண்ணுவேன். ஸோ அப்போ வந்து நமக்கு எது இல்லையோ அதில் நம்ம மைண்ட் வந்து போகாது. அதுக்கப்புறமா நமக்கு எது வேணும் அப்படின்னு நினைக்கிறோமோ அதை வந்து கிடைச்ச மாதிரி நம்ம எழுதிட்டு இருந்தோம் அப்படின்னா கொஞ்ச நாள்லையே அது நமக்கு கண்டிப்பாக கிடைக்கும். கிடைக்காமல்லாம் போகாது, ஆனால் கொஞ்ச நாளில் கண்டிப்பாக கிடைச்சே தீரும் அது. ஸோ அதனால் எதாவது உங்களுக்கு வேணும் அப்படின்னு ஆசைப்படுறீங்க அப்படின்னா, நான் இந்த மாதிரி ஆகணும் அப்படின்னா அது இப்போவே அந்த மாதிரி எப் கிடைச்ச மாதிரி நம்ம வந்து thank you notes எழுதி எனக்கு இது கிடைச்சதுக்காக thank you அப்படின்னு சொல்லி நம்ம எழுதணும் அப்படின்னா கொஞ்ச நாள்லேயே யூனிவர்ஸ் வந்து கண்டிப்பாக நம்மக்கிட்ட வந்து அந்த விஷயத்தை வந்து சேர்க்கும்.
இதை நான் வந்து ஹண்ட்ரட் பர்சன்ட் நம்புகிறேன். அண்ட் நிறைய எனக்கு கிடச்சிருக்கு. நீங்களும் வேணால் ட்ரை பண்ணி பாருங்கள், கண்டிப்பாக உங்களுக்கும் கிடைக்கும். ஸோ இது எழுதிக்கிட்டு இருக்கும்போதே வந்து குட்டி பாப்பா வந்து எழுந்திரிச்சிட்டாங்க. அவங்களுக்கு லைட்டாக கோல்டாக இருக்கிற மாதிரி இருக்குது. அதனால வந்து சரியாக தூக்கம் இல்லாமல் நைட்டே லேட்டாக தான் தூங்குனாங்க. அண்ட் காலையிலையும் வந்து சீக்கிரமாகவே எழுந்திரிச்சிட்டாங்க. அண்ட் இந்த அஃபர்மேஷன் எழுதி முடித்ததுக்கப்புறமா நம்ம என்ன பண்ணணும்னா, இப்போ நம்ம வந்து எது ஆக போகிறோமோ அதை வந்து தேங்க்யூன்னு எழுதி இந்த மாதிரி நான் ஆக போகிறேன் அப்படின்னு தான் எழுதியிருப்போம். ஸோ அதை வந்து சவுண்டாக கொஞ்சம் ரீட் பண்ணிவிட்டு அப்புறமா நம்ம மைண்டில் நம்ம எப்படியெல்லாம் இருக்கணும் அப்படின்னு நினச்சி நம்ம வந்து அதை வந்து கற்பனை பண்ணி அதுக்கப்புறமா thank you சொல்லி லாஸ்ட்டாக ப்ரே பண்ணி முடித்தோம் அப்படின்னா கொஞ்சம் மைண்ட் வந்து நல்லாயிருக்கும். ஸோ டைம் வந்து செவன் ஓ கிளாக் ஆகிடுச்சு. ஸோ குக்கிங் வந்து ஸ்டார்ட் பண்ணிட்டேன். ஆனால் குட்டி பாப்பா வந்து எந்திரிச்சதால் கிச்சன்லேயே வந்து நின்றுட்டு சேடாக நின்றுட்டு இருந்தாங்க. ஸோ கொஞ்ச நேரம் வெளியே உட்காந்துட்டு அவங்க கூட பேசிட்டு விளையாண்டுட்டு அப்புறம் உள்ளே வரும்போது வந்து மைண்டு சேஞ்ச் ஆகிட்டாங்க. அதுக்கப்புறம் நல்லா நார்மலாக விளையாட ஆரம்பிச்சிட்டாங்க. பெரிய பாப்பா வந்து காஃபி பால் அவ்வளோவா விரும்ப மாட்டாங்க. ஆனால் சின்னது வந்து எந்திரிக்கும் போதே வந்து காஃபி ரெடியாக இருக்கணும்.
ம் சுடுது
எப்போதும் அவங்க லேட்டாக தான் எந்திரிப்பாங்க. அந்த டைமுக்கு நான் காஃபி ப்ரிப்பேர் பண்ணி வச்சுருப்பேன். இன்றைக்கி வந்து அவங்க சீக்கிரம் எந்திரிச்சதால் அவங்க எந்திரிக்கும் போது தான் வந்து போட்டேன்.
சுடுது.
அதுக்குள்ளேயே காஃபி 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 காஃபின்னு ஒரே போராட்டம் பண்ணிட்டாங்க.
டீ சூடாக இருக்கு பட்டு. புக்
பரவாயில்ல.
புக் எடுத்து காட்டு.
யார் சொல்கிறா?
எப்படி சொல்லுது?
ஆ ஆடவா?
நாட்டா அப்பாட்டா அப்பாட்டா வேண்டாமா வேணாமா? ஆ love you Achu. Achu love you Achu. Love you Meeno.
அம்மா சொல்லிட்டேன், லவ் you சொல்லிட்டேன். You shut your mouth.
Achu love you Achu.
என்ன சொல்லுது? சும்மா சும்மா லவ் you சொல்லாதீங்க குழந்தைகிட்ட.
Achu love you Achu. Achu love.
குழந்தையே காஃபி ஆறலன்னு கடுப்புல இருக்கு.
ஓ காஃபி இல்லையோ அச்சுக்கு? காட்டு, எங்க காஃபி? எங்க ஹார்லிக்ஸு? ஆ சரி.
சுடுது, கொஞ்ச நேரம் இப்படி இருக்கட்டும். ஓகே. ம் துண்டு எதுக்கு?
ஆ
இதுல எப்படி போட போற?
கீழே போட போகிற இப்போ கீழே போட போகிற நீ.
கிரானா வச்சிட்டியாச்சும்?
ட்ரௌசர் நல்லா இருக்கு. ஏய் குடிச்சிட்டா அச்சு, சூப்பர். சவுண்டா சொல்லு.
மறுபடியுமா? ஏதாச்சும்.
ம் என்னம்மா?
ஸோ இன்றைக்கி பிரேக்ஃபாஸ்ட்டுக்கு தோசை, தக்காளி சட்னி அண்ட் லஞ்சுக்கு வந்து சாதம் வடித்து கத்திரிக்காய் முருங்கைக்காய் இருந்துச்சு, அது போட்டு காரக்குழம்பு வச்சு தொட்டுக்க வந்து வீட்டில் இருந்த அப்பளம் அந்த கூழ் வடகம் எதுவுமே எடுத்துகிட்டு வரல. ஸோ முட்டை இருந்துச்சு, முட்டை வச்சு ஆம்லேட் போட்டிருந்தோம். நான் குக் பண்ணுற டைமில் பசங்க வந்து ரெண்டு பேரும் வெளியே விளாண்டுட்டு இருந்தாங்க.
Dubai. Dubai. I go to Dubai. I go to Dubai. This, this is metro station. Bye, bye, bye. Look at this.
So time வந்து இப்போ வந்து நைன் தேர்ட்டி ஆகுது. ஹஸ்பண்ட் வந்து வேலைக்கு போயிட்டாங்க. பசங்க வந்து வெளியே விளாண்டுட்டு இருக்காங்க. ஓவராக ஸ்வெட்டிங்காக இருக்குது. உள்ளே கூப்பிட்டேன், வரல. சரி டயர்ட் ஆகிட்டு அவங்களே வரட்டும் அப்படின்னு சொல்லிட்டு நான் உட்காந்து சாப்பிட ஆரம்பிச்சிட்டேன். அண்ட் நான் பார்க்குற ஒரே சீரியல் இது தான். சாப்பிட்டுக்கிட்டே அப்படியே இந்த ஒரு சீரியல், ஹஸ்பண்ட் போனதும் இந்த ஒரு சீரியல் பார்த்துருவேன்.
அதெல்லாம் ஒண்ணும் ஃபீல் பண்ணல. அவர் பேசும்போது பேசட்டும். ஆனா எனக்குன்னு மருமகளா வந்து பாத்துட்டு பாரு.
What is it?
அவ என்ன பண்ணா? அட, நான் அவள சொல்லல. இந்த கடைசியா வந்து சேர்ந்தாலே இந்த பணக்கார பைத்தியம்.
ஆமா, ஆரம்பிச்சிட்டேன் மீனாவை.
கேரளா மருமகளா? ஆமா, அவளதான் தூக்கி தலையில வச்சு தாங்குவியே, உன் செல்ல மருமகளாச்சே கோடீஸ்வரி. யாரு அவளா? நான் தான் அவளை தூக்கி வச்சு கொண்டாடுறேன். அவ என்ன மதிக்கிற மாதிரியே தெரியல. ஏன் என்னாச்சு? அவ என்ன என்ன பேச்சு பேசுறா தெரியுமா பார்வதி? அவ இந்த முத்துவேல ஒருத்தன் தான் என் வீட்டுல எதிர்த்து பேசுவான், இல்ல என்ன ஏதாவது சொல்லிட்டு இருக்கான். இந்த ஸ்ருதியும் அவன மாதிரியே வந்து சேர்ந்திருக்கான். இந்த நகை விஷயத்துல நான் பண்ணதான் தப்புன்னு சொல்றா. உங்க நகையை நீங்க கொடுத்துட வேண்டியதானே சொல்றா பார்வதி. அது கூட பரவாயில்ல, அந்த பூக்கடை வீட்டுல நான் கிளம்பி நிக்கணுமா?
இப்போவே வந்து டைம் வந்து டென் ஓ கிளாக் ஆகிடுச்சி. எப்போதும் வந்து எயிட் தேர்ட்டி நைன்குள்ளே கிச்சன் வேலை எல்லாமே முடிச்சிருவேன்.
என்ன எதிர்த்து பேசுறா.
பாத்திரம்லாம் கழுவி வச்சுருவேன். அதுக்கப்புறம் வந்து தண்ணி ரொம்ப ஹீட்டாக இருக்கும், கையே வைக்க முடியாது. அதனால் சீக்கிரமாகவே முடிச்சிருவேன். அண்ட் மிக்சி வந்து நாங்கள் வந்து ஆன்லைனில் தான் ஆர்டர் பண்ணோம். அது வந்து சரியாக அரைக்க மாட்டேங்குது. அதனால் அதில் கொஞ்சம் முட்டையோட ஓடு போட்டு நல்லா அரைச்சி அப்புறமா பார்க்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு அரைச்சிட்டு அப்புறம் பாத்திரம் கழுவுறேன். இப்போவே தண்ணி வந்து நல்லா எரிய ஆரம்பிச்சிருச்சு. கையெல்லாம் அப்படியே ரெட்டிஷாக ஒரு கை வச்சு தான் கழுவ முடிஞ்சுது. தண்ணி டென் ஓ கிளாக்கே வந்து கையே வைக்க முடியல தண்ணியில். அண்ட் கிச்சனை வந்து இப்போ வந்து க்ளீன் பண்ணியாச்சு. இன்றைக்கி வந்து பசங்க எந்திரிச்சதால் கொஞ்சம் வேலையெல்லாம் வந்து டிலே ஆயிடுச்சு. இல்லைனா ஹஸ்பண்ட் போகிறதுக்குள்ளேயே வந்து கிச்சன் வேலை எல்லாமே முடிச்சிருவேன். நெக்ஸ்ட்டு வந்து அவங்க ரெண்டு பேரும் உள்ளே வந்துட்டாங்க. அப்படியே குளிக்க வைக்கலாம் அப்படின்னு பார்த்தா எனக்கு இது ஆப்பிள் வேணும் ஆப்பிள் வேணும்னு குட்டி பாப்பா அழுக. அப்புறமா ஆப்பிள் கட் பண்ணி கொடுத்தேன். காலையில் வந்து சாப்பாடு சாப்பிட மாட்டாங்க. இங்கே உள்ள மாவு வந்து அவங்களுக்கு பிடிக்கல. இட்லி தான் சாப்பிடுவாங்க. இட்லி ஊற்றுனா வந்து கல் மாதிரி இருக்குது, அதனால இட்லியும் ஊற்றுறதில்ல. தோசை சுட்டால் வந்து அவங்களுக்கு கடை மாவு ஊர்லேயே வச்சு கடை மாவு வந்து சாப்பிட மாட்டாங்க.
Yummy. Mm-hmm.
அவங்க பாட்டி அரைக்கிற மாவில் மட்டும்தான் இட்லி சாப்பிடுவாங்க, தோசை சாப்பிடுவாங்க.
நீங்க
வேறு எங்கே வாங்கினாலும் இல்லை வேறு யார் வீட்டுக்கு போனாலும் வந்து இட்லி தோசை சாப்பிட மாட்டாங்க.
யம்மி ஆச்சு.
அதே மாதிரி அந்த பழக்கம் வந்து இங்கேயும் வந்து இப்போ தோசையே சாப்பிட மாட்டேங்கிறாங்க. நானாக வேறு ஏதாவது டைவர்ட் பண்ணி ஊட்டினா தான் வந்து சாப்பிட்றாங்க. ஸோ காலையில் வந்து ஃபோர்ஸ் பண்ண வேண்டாம் அப்படின்னு சொல்லிட்டு ஃப்ரூட்ஸ் ஏதாவது கொடுத்துருவேன். ஃப்ரூட்ஸ் சாப்பிட்டுப்பாங்க காலையில். அண்ட் இன்னொரு முக்கியமான விஷயம் என்னென்னா, ரெண்டு பாப்பா இருக்கிறதால வந்து அதிகமாக சண்டை வரும், ஷேர் பண்ண மாட்டாங்க.
மெதுவா மெதுவா மெதுவா.
அப்படி இருக்கும்போது நான் வந்து ஒரே பிளேட்டில் தான் வந்து ரெண்டு பேருக்கும் கொடுப்பேன். ரெண்டு பேரும் அதை வந்து ஷேர் பண்ணணும், இல்லைன்னா ரெண்டு பேருக்குமே வந்து கிடையாது அப்படின்னு சொல்லி நான் அவங்க ஷேர் பண்ணலை அப்படின்னா அதை எடுத்துப்பேன், திருப்பி எடுத்துப்பேன், திருப்பி கொடுக்க மாட்டேன் அவங்களுக்கு. அதனால வந்து அவங்களுக்கு வந்து அந்த ஷேரிங் இது வந்து இப்போ வந்து ரொம்பவே நல்லா இருக்குது. எது கேட்டாலும் வந்து ரெண்டு பேருமே நல்லா ஷேர் பண்ணுவாங்க. பெரிய பாப்பாவும் எது கேட்டாலும் சின்னவளுக்கு கொடுத்துருவா, சின்னவளும் வந்து எது கேட்டாலும் பெரியவளுக்கு கொடுத்துருவா. இல்லைன்னா வந்து அம்மா எடுத்துருவாங்க, ரெண்டு பேருக்கும் கிடைக்காது அப்படின்றதால கேட்டதும் வந்து கொடுத்துருவா. முன்னாடிலாம் வந்து கேட்கும்போது கொடுக்க மாட்டா, சண்டை போடுவாங்க. ஏதாவது வேணும் ஒருத்திக்கு வே ஒருத்திக்கிட்ட இருக்குது இன்னொருத்திக்கிட்ட இல்லை அப்படின்னா அவ்வளோ சண்டை போடுவாங்க. அண்ட் இப்போ வந்து எதுனாலுமே ஷேர் பண்ணி தான் சாப்பிடுவாங்க. ஸோ நெக்ஸ்ட்டு வந்து வாஷிங் மிஷினில் துணியெல்லாம் போடுறேன்.
தண்ணி வந்து இப்போவே வந்து ஹாட் ஆகிடுச்சி. மணி வந்து லெவன் தேர்ட்டி இருக்கும். ஸோ துணியெல்லாம் துவைச்சி வரும்போது துணியெல்லாம் வந்து சூடாக தான் வெளியே வரும். ஸோ பசங்க ரெண்டு பேரையும் குளிப்பாட்டிட்டு ட்ரெஸ் பண்ணி விட்டுட்டு நானும் வந்து குளிச்சிட்டேன். குளித்ததுக்கப்புறமா தான் வந்து துணி வந்து போடுறேன். அது வாஷ் பண்ணிவிட்டு வர்றதுக்குள்ளே மற்ற வேலையெல்லாம் முடிச்சிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு ஃபஸ்ட்டு போட்டு விட்டுறலாம் அப்படின்னு சொல்லிட்டு பாப்பா ரெண்டு பேரும் வந்து கீழே சோஃபா கம் பெட்டில் வந்து படுத்திருப்பாங்க.
ஃபஸ்ட்டு
அண்ட் காலையில் எந்திரிச்சதும் அவங்களோட ரொட்டீன் வந்து அந்த சோஃபாவை வந்து மடக்கி வைக்கிறது, அப்புறம் பெட்டெல்லாம் வந்து நீட் பண்ணுறது அவங்க ரெண்டு பேரோட வேலை தான்.
அச்சு அங்கே வை.
அண்ட் இன்றைக்கி வந்து காலையிலேயே எழுந்திரிச்சதும் வெளியே போனதால் வந்து அவங்க செய்யலை. அப்புறமா குளிச்சுட்டு வந்து செய்கிறேம்மா அப்படின்னு சொல்லிட்டா. அப்புறமா குளிச்சுட்டு வந்து செய்கிறாங்க. பெரிய பாப்பா வந்து கொஞ்சம் நீட்டாக வச்சுருப்பா. அண்ட் சின்ன பாப்பா வந்து அதை வந்து கலைச்சிக்கிட்டே இருப்பாள் எப்போ பாரு. அண்ட் அவங்களும் வந்து வீட்டுக்குள்ளேயே இருக்கிறதால அவங்களுக்கும் என்ன பண்ணுறதுனே தெரியாது. ஃபுல் டே வந்து டிவியே பார்க்குற மாதிரியே இருக்கும். வெளியவும் நான் வந்து அவ்வளோவா அலோவ் பண்ணுறதில்ல. ஏன்னா ஓவராக ஸ்வெட் ஆகுது, டீஹைட்ரேட் ஆகுது, அப்புறமா தலைவலிக்குன்னு சொல்லி அழுகுறாங்க அப்படின்னு சொல்லிட்டு அதிகமாக வெளியே விடுறதில்ல. எப்பயாவது ரேராக தான் வந்து கொஞ்சம் வெளியே விடுவேன். ஸோ அதனால் கொஞ்சம் வேலையை வந்து அவங்களுக்கும் பிரித்து கொடுத்துருவேன். இந்த மாதிரி பெட்டெல்லாம் நீட் பண்ணுறது, அப்புறமா அவங்களோட கிளாத்தை வந்து அவங்களே மடித்து வைக்கிறது, அதெல்லாம்.
அச்சு அச்சு அக்காவுக்கு ஹெல்ப் பண்ணு.
ஸோ அவங்க திருப்பி ஏதாவது நான் குளிப்பாட்டி விட்டால் மட்டும் போதும், அவங்களே வந்து அவங்க ட்ரெஸ் எடுத்து போட்டுப்பாங்க. அண்ட் துணி காஞ்சதுக்கப்புறமா வந்து எடுத்து போட்டால் போதும், ரெண்டு பேரும் அவங்க அவங்க ட்ரெஸ்ஸை அவங்களே வந்து மடித்து வச்சுருவாங்க. நீட்டாகவும் மடித்து வச்சுருப்பாங்க எடுக்கிறதுக்கு தகுந்த மாதிரி. குட்டி பாப்பா வந்து ரொம்ப வாலு. அவள் வந்து தெரிஞ்சு செய்கிறாளா இல்லை தெரியாமல் செய்கிறாளான்னு தெரியலை, அவ்வளோ வேலை இழுத்து வைப்பா. இப்போ பார்த்தீங்கன்னா பெரிய பொண்ணு வந்து சோஃபாவை நல்லா மேக் பண்ணிட்டாங்க. அண்ட் இவள் ஒரு செகண்ட் தான் அப்படியே இழுத்து போட்டுருவா. அண்ட் பெட்டையும் ஃபுல்லாக கலைச்சி வச்சு அவளுக்கு வீடு எப்போதும் மெஸ்ஸியாக இருக்கிற மாதிரியே வச்சுப்பா. ஒரு நாளைக்கு ஒரு ஃபைவ் டைம் சிக்ஸ் டைம் வந்து வீட்டை பெருக்கிற மாதிரி இருக்கும். அண்ட் ஏதாவது சாப்பிட கொடுத்தாலும் அதை வந்து கீழே போடுறது, இந்த மாதிரி தான் பண்ணுவாங்க. நெக்ஸ்ட்டு வந்து இவங்களுக்கு வந்து எக்ஸசைஸ் போட்டு விட்டுட்டேன். அதனால் பெரிய பாப்பா வந்து எல்லாம் மேக் பண்ணிட்டா.
Running Man in five, four, three, two, one, go.
அப்புறமா கொஞ்ச நேரம் வந்து எக்ஸசைஸ் போட்டு விட்டேன் அப்படின்னா ரெண்டு பேரும் அதை பார்த்து பண்ணிகிட்ருப்பாங்க.
One, two, three, four, five, six, seven, eight, nine, ten, eleven, twelve, thirteen, fourteen, fifteen, sixteen, seventeen, eighteen, nineteen, twenty. Rest time.
Okay?
Up next, reach and squat in five, four, three, two, one, go.
Two, one, go.
One, two, three, four, five, six, seven, eight, nine, ten, eleven, twelve, thirteen, fourteen, fifteen, sixteen, seventeen, eighteen, nineteen, twenty.
நீ இந்த பக்கம் போ. நீ இந்த பக்கம் போ. நீ அக்கா.
Rest time.
ஆ,
Up next, the windmill in five, four, three, two, one, go. One, two, three, four, five, six,
ம்.
seven, eight, nine, ten, eleven, twelve, thirteen, fourteen, fifteen, sixteen, seventeen, eighteen, nineteen, twenty. Rest time.
உட்கார வேண்டாம், நின்னுக்கலாம்.
Up next, swing backs in five, four, three, two, one, go.
ஆ.
One, two, three, four, five, six, seven, eight, nine, ten, eleven, twelve, thirteen, fourteen, fifteen, sixteen, seventeen, eighteen, nineteen, twenty.
பண்ணு அச்சோ.
Rest time.
ஏன் நீ எனக்கு கொஞ்சம் மேலே தள்ளி வச்சுக்கோ. இரு வரேன், அவரை பாரு.
Up next, scissor kicks in five, four, three, two, one, go. One, two, three, four, five, six, seven, eight, nine, ten, eleven, twelve, thirteen, fourteen, fifteen, sixteen, seventeen, eighteen, nineteen, twenty, twenty-one, twenty-two, twenty-three, twenty-four, twenty-five, twenty-six, twenty-seven, twenty-eight, twenty-nine, thirty. Rest time.
அச்சு நிற்கிறாள்ல அந்த இடத்துல இருந்து செய்யுங்க. ஆ அங்கே என்ன
Up next, side deep squats in five, four, three, two, one, go. One, two, three, four, five, six, seven, eight, nine, ten, eleven, twelve, thirteen, fourteen, fifteen, sixteen, seventeen, eighteen, nineteen, twenty.
அச்சு பண்ணு. அங்கே பாரு, அக்கா அழகா பண்ணுறா. அக்கா அழகா பண்ணுறா பாரு.
You have successfully completed all the exercises.
அம்மா அம்மா முடிஞ்சிருச்சு.
Good job! Please share this video workout with people you think should do this workout too.
வேணுமா அச்சு? அம்மா அடுத்தது அம்மா ஆஃப் பண்ணாத, அடுத்தது அடுத்தது.
அண்ட் நெக்ஸ்ட்டு வந்து துணியெல்லாம் வாஷ் பண்ணியாச்சு. இப்போ வந்து காய போட்டுடலாம். அண்ட் நான் கதவை திறக்கவும் வந்து எனக்கு முன்னாடி ரெண்டு பேர் ரெடியாக இருந்தாங்க வெளியே வர்றதுக்கு.
இதான் நாங்கள் விளையாடுற ஸ்கூட்டரு. அச்சு, உனக்கு எந்த எது வச்சு விளையாடணும்னு காட்டா?
வெளியே வந்து அவங்க விளாண்டுட்ருக்காங்க. நான் காய போடுறது வரை கொஞ்ச நேரம் வெளியே விளாட விடுவேன்.
அச்சு, நீ இதை வச்சு விளையாடு. உனக்கு செப்பல் வேணுமா? இந்த இதை போட்டுக்கோ. இந்த இந்த செப்பல் போட்டுக்கோ. அச்சு, இது வந்து அவுந்துரும். அச்சு, இங்கே பாரு, இங்கே பாரு அச்சு, இங்கே.
ஆமா அப்பா. அச்சா, உனக்கு யார் பிடிக்கும்? அப்பாவா? ஏன் அச்சு இப்படி பண்ற? இங்க பாரு, உன்னை குளிப்பாட்டினது யாரு? உன்னை குளிப்பாட்டினது யாரு? உன்னை குளிக்க வச்சது யாரு? உனக்கு ட்ரெஸ் போட்டது யாரு? உனக்கு சாப்பாடு ஊட்டினது யாரு? மண்டையிலே கொட்டிடுவேன். நீ தூங்கி எந்திக்கிறதுக்கு முன்னாடி அப்பா போகுது, நீ தூங்குனதுக்கப்புறம் அப்பா வருது. அப்பா உனக்கு யார் பிடிக்கும் அப்பா? அச்சு
யார் பிடிக்கும்? அக்கா.
அம்மா. ஸோ இப்போவே டைம் வந்து ஆஃப்டர்நூன் ஒன் ஓ கிளாக் ஆகிடுச்சு. ஸோ பாப்பா வந்து கொஞ்சம் சீக்கிரம் எந்திரிச்சதால் இப்போ தூக்கம் வந்துருச்சு. அதனால் சும்மா கத்திகிட்டே இருக்கிறாங்க, அழுதுகிட்டே இருக்கிறாங்க காரணமே இல்லாமல். ஸோ இதோட இந்த வீடியோவை முடிச்சுக்கிறேன்.
இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, கூடவே சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.